எல்லோருக்கும் வணக்கம். திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் திருக்கோவிலூர் வட்டத்தில் இருக்கிறது. இங்குள்ள மூலவரின் பெயர் உலகளந்த பெருமாள் அல்லது திரிவிக்ரமர். உற்சவர் ஆயனார் அல்லது கோவலன். தாயார் பூங்கோவல் நாச்சியார். தலவிருட்சம் புன்னை மரம். தீர்த்தம் பெண்ணையாறு, கிருஷ்ண தீர்த்தம், ஸ்ரீ சக்கர தீர்த்தம். இங்குள்ள பெருமாள் ஒரு காலில் நின்ற நிலையில் மற்றொரு காலை மட்டும் நீட்டி தூக்கியபடி திரிவிக்ரமராக காட்சி தருகிறார். இந்த தலத்தில் மகாபலியின் கர்வத்தை அடக்க வாமனனாக வந்த பிறகு திரிவிக்ரமனாக காட்சியளித்த திருமால் மிருகண்டு முனிவருக்கும் காட்சியளித்தார். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இந்த கோவில் நாற்பத்தி மூணாவது திவ்ய தேசம். இதனுடைய கோபுரம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டு தமிழகத்திலேயே மூன்றாவது பெரிய கோபுரமாக திகழ்கிறது. இந்த தலத்தை நடுநாட்டு திருப்பதி என்றும் அழைப்பார்கள். இந்த கோவில் பஞ்ச கிருஷ்ண தலங்கள், அதாவது திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, கபிஸ்தலம், திருக்கோவிலூர் ஆகிய இடங்களில் அமைந்துள்ளது. இதில் உலகளந்த பெருமாள் கோவில் திருக்கோவிலூர்தான் முதலாவது கிருஷ்ண தலம். இப்போது நாம் வாமன அவதார கதையை பார்ப்போம். முன்பு ஒரு காலத்தில் ஒரு ஊரில் ஒரு சிவன் கோவில் இருந்தது. அந்த கோவிலில் ஒரு விளக்கு அணையும் தருவாயில் இருந்தது. அப்போது அங்கு ஒரு எலி வந்தது. எலி தன்னுடைய மூக்கு நுனியால் விளக்கு திரியானது தூண்டப்பட்டு விட்டது. விளக்கும் உடனே பிரகாசமாக எரிந்தது. தன்னையும் அறியாமல் நற்காரியம் செய்த அந்த எலியை மறுபிறவியில் நாடு போற்றும் சக்கரவர்த்தியாக அருள் புரிந்தார் சிவபெருமான். அந்த எலிதான் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்தார். மகாபலி பிரகலாதனின் பேரன். தன் நாட்டு மக்களுக்கு பல நற்காரியங்கள் செய்தார். அவருடைய புகழ் ஓங்கியது. இந்த நிலையில் மகாபலி சக்கரவர்த்தி நாட்டின் நலம் கருதி வேள்வி ஒன்றை நடத்தினார். இதை கேள்விப்பட்ட தேவர்கள் கலங்கி போனார்கள். ஏராளமான புண்ணிய காரியங்களை செய்து இந்த வேள்வியையும் முடித்துவிட்டால் அசுர குலத்தை சேர்ந்த இவர்கள் என்னுடைய இந்திர பதவியை அடைந்து விடுவார்களே என்று பயந்தார்கள். அதை தடுக்கும்படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் போய் மன்றாடினார்கள். தேவர்களை காப்பது பகவான் விஷ்ணுவின் கடமை. பகவான் விஷ்ணு வாமன அவதாரம் எடுத்தார். மகாபலி நடத்தும் வேள்விக்கு மூன்று அடி உயரமும் ஒரு கையில் தாழம்பூ குடையும் மற்றொரு கையில் கமண்டலமும் கொண்டு சென்றார். அவரை வரவேற்றார் மகாபலி. என்ன தானம் வேண்டும் என்று கேட்டார்.
அப்போது பகவான் விஷ்ணு சொன்னார், எனது கால்களால் மூன்று அடி நிலம் வேண்டும் என்று கூறினார். மகாபலியும் அதற்கு ஒத்துக்கொண்டார். இதற்காகவே காத்திருந்த வாமனர் குள்ள உருவில் இருந்து வான் உயரத்திற்கு உயர்ந்தார். பின் வாமனர் முதல் அடியை கொண்டு மண்ணுலகத்தையும் இரண்டாவது அடியாக விண்ணுலகத்தையும் அளந்து முடித்தார். பிறகு மகாபலியிடம் கேட்டார், சக்கரவர்த்தியே, நான் இரு உலகங்களையும் இரண்டு அடிகளில் அளந்துவிட்டேன். மூன்றாவது அடியை எங்கே வைப்பது என்று கேட்டார். அப்போது மகாபலிக்கு கர்வம் குறைந்தது. மூன்றாவது அடியை என் தலை மீது வைத்து விடுங்கள் என்று கூறி மண்டியிட்டு அமர்ந்து சிரம் தாழ்த்தி நின்றார். மகாவிஷ்ணுவும் தனது மூன்றாவது அடியை மகாபலியின் தலை மீது வைத்து அவனை பாதாள உலகத்திற்கு அனுப்பினார். மேலும், இப்போது நீ எனக்கு கொடுத்த தானத்தினால் இந்த உலகமே போற்றும் அளவிற்கு சிறப்புற்று இருப்பாய் என்றும் அருள்பாலித்தார். குள்ள வாமனனாக வந்து திரிவிக்ரமனாக வளர்ந்து, அதாவது உலகளந்த பெருமாளாக வளர்ந்து இந்த கோவிலின் மூலவராக இங்கு காட்சி தருகிறார். இவ்வளவு பெரிய பெருமாள் நின்ற கோலத்தில் வேறு எங்குமே கிடையாது. இந்த கோவிலுக்கு வந்து நாம் வழிபட்டால் பல நன்மைகள் நடக்கும். நல்ல பதவிகள் வேண்டுமென்றாலோ அல்லது பதவி உயர்வு வேண்டுமென்றாலோ அல்லது பதவியை இழந்தவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அவர்களின் பதவி நிலைக்கும், கிடைக்கும், உயரும், கல்யாண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். இங்குள்ள சக்கரத்தாழ்வாரை வேண்டினால் சத்துருக்கள் தொல்லை நீங்கும். நாமும் நம்முடைய வாழ்வில் முடிந்தால் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.